Question.
சமீபத்தில் எந்தப் பகுதிகளில் A F S P A சட்டம் ஆறு மாதங்களுக்கு நீட்டிக்கப்பட்டது?
Option A.
Assam, Meghalaya மற்றும் திரிபுரா.
Option B.
Mizoram, Sikkim மற்றும் நாகாலாந்து.
Option C.
Manipur, Nagaland மற்றும் அருணாச்சல பிரதேசத்தின் சில பகுதிகள்.
Option D.
Kerala, Karnataka மற்றும் Tamil Nadu.
The correct answer is.
Manipur, Nagaland மற்றும் அருணாச்சல பிரதேசத்தின் சில பகுதிகள்.
Question.
எந்த மாநிலம் குவாண்டம் பள்ளத்தாக்கை நிறுவ திட்டமிட்டுள்ளது?
Option A.
Telangana.
Option B.
Karnataka.
Option C.
Andhra Pradesh.
Option D.
Tamil Nadu.
The correct answer is.
Andhra Pradesh.
Question.
நிலையான வளர்ச்சிக்காக எந்த நாடு ஐ நா சுற்றுலாத்துறையுடன் மூலோபாய உறவுகளை ஆழமாக்கி வருகிறது?
Option A.
India.
Option B.
Japan.
Option C.
China.
Option D.
America.
The correct answer is.
China.
Question.
I India சமீபத்தில் என்ன நோக்கத்திற்காக பரிசோதித்தது?
Option A.
தூர இலக்கை தாக்குதல்.
Option B.
அருகிலுள்ள இலக்கை இடைமறித்தல்.
Option C.
நீர்மூழ்கிக் கப்பல் எதிர்ப்பு போர்.
Option D.
மின்னணு போர்.
The correct answer is.
அருகிலுள்ள இலக்கை இடைமறித்தல்.
Question.
முதல் ஆளில்லா துருவ சுற்றுப்பாதையில் தனியார் விண்வெளி வீரர்களை ஏவ எந்த விண்வெளி நிறுவனம் திட்டமிட்டுள்ளது?
Option A.
NASA.
Option B.
ISRO.
Option C.
SpaceX.
Option D.
Roscosmos.
The correct answer is.
SpaceX.
Question.
ஷென்செனுக்கு வெளியே ஒரு பெரிய புதிய எண்ணெய் வயலை எந்த நாடு கண்டுபிடித்துள்ளது?
Option A.
India.
Option B.
Japan.
Option C.
China.
Option D.
Australia.
The correct answer is.
China.
Question.
எந்த நாடு ஜப்பானின் கவாசாகி பி மைனஸ் ஒன்று ஐ நீர்மூழ்கிக் கப்பல் எதிர்ப்பு போருக்காக பரிசீலித்து வருகிறது?
Option A.
Germany.
Option B.
Italy.
Option C.
France.
Option D.
Spain.
The correct answer is.
Italy.
Question.
அமெரிக்காவிடமிருந்து கிட்டத்தட்ட இரண்டு பில்லியன் டாலர் மதிப்பிலான வான் பாதுகாப்பு அமைப்புகளை எந்த நாடு வாங்குகிறது?
Option A.
Ukraine.
Option B.
Germany.
Option C.
Poland.
Option D.
Finland.
The correct answer is.
Poland.
Question.
Ex Tiger Triumph பயிற்சி எந்த இரண்டு நாடுகளுக்கு இடையில் நடைபெறுகிறது?
Option A.
இந்தியாவும் ரஷ்யாவும்.
Option B.
இந்தியாவும் பிரான்சும்.
Option C.
இந்தியாவும் அமெரிக்காவும்.
Option D.
இந்தியாவும் இங்கிலாந்தும்.
The correct answer is.
இந்தியாவும் அமெரிக்காவும்.
Question.
எந்த மாநில அரசு நூறு ஆண்டுகளுக்குப் பிறகு ஒரு புதிய மௌசா வரைபடத்தை உருவாக்க உள்ளது?
Option A.
Bihar.
Option B.
Odisha.
Option C.
மேற்கு வங்கம்.
Option D.
Jharkhand.
The correct answer is.
மேற்கு வங்கம்.